வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம் முருகன்.
எப்படி போச்சுது நேற்றைய நிலைமையில எல்லாம்? எப்படி போச்சுது?
பரவாயில்ல, போயிடுச்சு.
பரவாயில்லை. நேற்று போச்சுது, நேற்று கலகலப்பாக போச்சுது, கிளுகிளுப்பாக போச்சுது. யாழ்ப்பாணம் ஒரே பரபரப்பாக இருந்தது.
பரபரப்பு.
என்னன்னு சொன்னால் Anura Kumara தோழர் வாராராமன்.
நாங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டுட்டோம்.
நாங்கள் வாராக்க வரவேற்றுட்டோம், அன்புடன் வரவேற்றோம், அன்புடன் அனுப்பி வச்சோம்.
வாருங்கள், அன்புடன் அன்புடன் வரவேற்கிறோம். வர
<laughs> அவர் நான் வந்தது நல்லா நடக்கும்னு சொன்னோம், நடந்திருக்குது.
ம் ம்
வாக்கு மூலம் மட்டும், வாக்கு மூலம் நடந்திருக்கு.
கொடுத்துட்டு
இனி நிறைவேற்றுவது நிறைவேற்றாததெல்லாம் பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்கணும் இல்லையே?
பார்க்கணும்.
எலெக்ஷன் வருது, கிட்டடியில் எலெக்ஷன் வருது. எலெக்ஷனுக்காக கதைச்சு பேர் கதைச்சினம் என்ன எலெக்ஷன் கருத்துரையெல்லாம் உதண்டு சொல்லி வச்சினோம்.
ஆ
அப்படியாக தெரியலை, அதுவும் ஆக இருக்கலாம். அவர் யாழ்ப்பாணம் வந்து அவருடைய மனநிலை எங்களுக்கு ஓரளவு தெரியும் தானே இல்லையே? அது சொன்ன மாதிரி ஏன் நாங்கள் இப்போ இவர் வலம்புரி ஆசிரியர் சொன்ன மாதிரி இனப்பிரச்சனை இல்லாமல் இனப்பிரச்சனைன்னு சொல்லி போட்டு அதை பற்றி கதைக்க இல்லைத்தான் அவர்.
ம் ம்
நாங்கள் அதையும் அவருக்கு அதையும் ஒருக்கா நாங்கள் அதை அரசாங்கம் தோழர் கவனத்திலேயும் எடுக்கணும் மட்டும் சொல்லிக் கொள்றோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் இருக்கும் காலம் வரையும் நாம் சந்தோஷமாக இருக்கலாம், நீங்கள் இல்லாம போன காலத்தில் நாம் என்ன செய்யலாம் என்றதை மட்டும் சிந்திங்க.
ம் ம்
அதை மட்டும் அவர் சிந்திச்சால சரியான விஷயம் முழுக்க இல்லையே?
ம் ம் அது சரி.
ஓ அது சரி. அப்போ வந்தார் சரியோ? நேற்று என்னத்தில் வந்தவர்?
ம்
ஹெலியில் வந்தவரோ இல்லை பிளேனில் வந்தவரோ?
சரியா?
திருவிழாலாம் வந்தவர்.
என்ன வானத்துலாண்ணா?
பவனியால் அதில் நாங்கள் நின்றோம், பவனியால் சாப்பிட்டு இருக்கிறான் நாங்கள் இருக்கோம்.
ஆ
சரியோ? எங்கள் யாழ் மாவட்ட செயலகத்திலே 10 மணிக்கு கூட்டம் தொடங்கும், 12:30க்கு முடியும் என்று சொன்னாங்களாம்.
ம் ம்
சரியோ? ஆள் வானம் வந்து இஞ்சாலி ஒரு பக்கம் பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டத்தில் நின்றவர். நான் உள்ளுக்கு போயில வெளியில நின்று சும்மா அங்கே கெஞ்சினே பார்க்குறான். என்ன பயமே கூட்டத்துக்கு போ.
ஆ ம்
அப்போ இந்த பக்கம் பட்டாரிகள் நின்று நிற்கணும், அந்த பக்கம் நிற்கணும், அதுக்குள்ள ரசிகர். ஆனால் ரசிகர் பட்டாலும் கூடாப்பா யாருக்கு?
யாருங்க?
ஓஹோ, எல்லாம் இளம் மட்டங்கள் பார்க்குறதுக்கு வந்து ஒருக்கா பார்க்கலாமோ ஒருக்கா செல்வி எடுக்கலாமோண்டு.
ஆ ஆ ஆ நான் சொன்னேன் தானே.
ஓ சரியான சனக்கூட்டம். அதுக்கு வேற உத்தியோகத்தர்கள்லாம் கூட போடும். கன உத்தியோகத்தர் எல்லாம் ஏமாற்றம் அடைந்து விட்டார்கள், பார்க்க முடியவில்லை.
நான் இருக்கு.
அவர் பார்த்தோண்டு இருக்க முன் வாசலால வேறு வேறன்னு பார்த்தால் மற்ற வாசலுக்கால போட்டுருக்கு வானம் முழுக்க.
ஆ ம் ஆ
அதுக்குள்ளால போச்சு. ஆள் 9:58க்கு ஆள் இறங்கிட்டு. 10 மணிக்கு கூட்டம், 9:58க்கு இறங்கிட்டுதால் டக்குண்டு எல்லாம் விஷயம் முடிச்சோண்டு ஆராத்தி எடுத்து ஆள் உள்ளுக்கு போய் 10 மணிக்கு ஸ்டார்ட் கூட்டம்.
கூட்டம். ஆ
10 மணிக்கு முடிச்சு கூட்டம்.
ஆரம்பிச்சு. அப்போ ஆனால் இதைத்தான் சொல்கிறோம், முந்தின ஜனாதிபதிகள் வரண்டால் எப்போ வருவினோம்?
எப்படி?
10 மணிக்கு வந்தால் 12:30க்கு தான் வருவினோம்.
12 <laughs>
கடைசி 1:30 மத்தியாலம் முந்தி ஒரு நாளும் வர்றது கிடையாது இல்லையே. எவரும் தான், அமைச்சரோ அரசியல்வாதிகள் அப்படித்தான். ஆனால் குறித்த நேரத்தில் குறித்த இடத்தில் அப்படி கிங்கன்னு வந்து அது ஒரு தலைமைத்துவம்ன்றது அது நேர முகாமைத்துவம் வேணும்.
ஸ்பாட். ஆ. தலைமைத்துவம். முகாமைத்துவம்.
இதைத்தான் நான் உனக்கு நடுக்க சொல்றேன். நேர முகாமைத்துவம் இன்றைக்கும் வாழ்க்கைக்கு தேவை.
தேவை. அது கஷ்டம்.
அது தலைவர் தலைவர். அடே பாதுகாப்பு சரியா இருந்தா பேருந்தாரப்ப அவர் எப்போ வந்தாலும் என்ன, இது என்ன பாதுகாப்பு பயத்தினாதான் அவர் நேரம் சொல்ல வர்றது சொல்.
<laughs>
வந்த பாதையால வேற போகாயினமும் வேறு பாதையெல்லாம் போகணுமா முந்தி? ஏன் அப்போ உங்கள்ட்ட பாதுகாப்புல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை?
எப்படியெல்லாம் ஏமாத்திருக்காங்களே இந்த ஆகல. எப்படியெல்லாம் ஏமாத்திருக்காங்களே இந்த மக்களை.
எப்படி இல்லை என்னடா வந்த டைம் வந்தது ஆள் நான் நினைக்கிறேன் கடை தேத்தன் கடை எங்களை மாதிரி கடையில் இறங்கி தான் சாப்பிட்டு வந்து தெரியாது, அதுவும் தெரியல எங்கே சாப்பிட்டோன்னு தெரியாது. சாப்பிட்டு ஆள் வந்தது 10 மணிக்கு கூட்டம் தயார். கூட்டத்துக்கு போச்சுது, கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் எல்லாம் எல்லாம் கதைச்சாச்சு. எல்லாம் கதை கதை என்று கதைச்சு போட்டு என்ன கதைச்சது என்று பார்த்தா ஒவ்வொன்றா ஒன்றா கதைச்சு அடுத்த நேரம் அங்கே போகணும், இங்கே வெள்ளத்துறைக்கும் போகணும்.
ம். ஆ.
இதுக்குள்ள மாவசனார் ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்த போகணும், பேந்திஞ்சால தென்மராட்சி பக்கம் போகணும் ஆள்.
ம்.
அப்போ இந்த 4 விஷயங்களும் கிடக்கு. அப்போ ஆள் டக்குன்னு பார்த்தது இருந்து கதைச்சு போட்டு அரசு அதிகாரிகள் கதைகள் எல்லாம் கேட்டது. அதுக்குள்ள 2 3 எல்லாரும் கேட்பினம் தானே கதைச்சது. அப்போ சில சில கதைகள் அவர் அதுக்கு கேட்ட கதையில உண்டு என்னன்னு சொன்னால், ஏன் இந்த மத்திய அரசுக்கு வார காசு எல்லாத்தையும் திருப்பி அனுப்புறீங்க,
ஆ, யாழ்ப்பாணத்துக்கு வர காசையும் திருப்பி அனுப்புறீங்க.
ஏன் திருப்பி அனுப்புறீங்க?
நல்ல கேள்வி.
நல்ல கேள்விதானே. அப்போ எப்படி எல்லாம் பார்த்துட்டு வந்துக்கிறார் பார்த்து எவ்வளோ காசு போயிருக்குன்னு எல்லாம் முழுக்க ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே.
ம்.
அப்போ பார்த்தா சரி வேறு அதுக்கு மேலே ஒன்றும் கதைக்கலாம் தானே. எல்லாரும் மௌனமாக இருந்தால் என்ன பிரியோசனம்
<laughs>
இல்லையே? அப்போ இதைத்தான் நாங்கள் கேட்க வழிகிட்டது என்ன, காசுகளை நாங்கள் எங்களுக்கு அனுப்பப்பட்ட காசுகளை நாங்கள் எங்களுக்குள்ளே செய்து முடிச்சு போகணும்.
ம்.
ஒரு வீட்டிலே ஒரு அப்பா ஒரு பிள்ளைகிட்ட காசை கொடுத்தா வந்து அதை ஏதோ ஒன்று செய்யத்தானே அவர் கணக்காக தானே கொடுப்பினும்.
அப்ப ஏன் வேண்டுவான்?
அப்போ ஏன் வேண்டுமா எனக்கு அதுக்கு வேணும் இதுக்கு வேணுமா வேண்டாம்னு சொல்லியிருந்தால் அந்த காசு கிடந்திருக்குமே.
அதிலேயே விட்டுருக்கலாம். அனுப்ப வேணாம்னு சொல்லிருக்கலாமே. வந்த காசை ஏனப்பா திருப்பி விடுறீங்க?
வந்த காசு இப்போ அப்போ ஏன் அனுப்புறீர்கள்? நீங்கள் வடிவால் லிஸ்ட்டை போட்டு என்னது கண்டு கேட்டு அனுப்புங்க, நான் அதுக்கு ஒதுக்கி விட்றேன்னு போய் சொல்லி வைக்கிறேன்.
அத ஆ. மற்ற கொஞ்சம் கேட்டதாம் என்ன, உங்களுக்கு இது எவ்வளோ அதுக்கு வேணும், இதுக்கு எவ்வளோ வேணும், எல்லாம் சத்தமா இருந்தாங்களா என்ன?
அவ்வளோ இந்த ஒன்று கதைக்கிறாங்க. அந்த சிறு வீதிகள் எல்லாம் எத்தனை திருத்தா கிடக்கண்டெல்லாம் கேட்டுதான்
ஆ? பொருள் ஒரு இதுவும் இல்லை. ஆ?
எல்லாம்.
ஒரு
அப்போ எல்லாம் லிஸ்ட்டை போட்டுட்டு நீ அனுப்பினாத்தான் அவர் அதுக்கு தக்க மாதிரி பார்த்துட்டு அனுப்புவார். சரியோ? அப்போ அவர்கிட்ட அவர் நல்ல ஒரு ஆண்ட முகத்தை பார்த்தோம் வீடியோவில்.
ம். சிரிச்ச
முளைகளே ஃப்ரெஷ்ஷாக வலிக்கிட்டு தான் அந்த மாதிரி ஒரு சிரித்த முகம், இவ்வளோ காலம் உம்மண்டு இருக்க முகம். இப்போ அந்த கதையெல்லாம் நேற்று அந்த வீடியோ பார்த்திய நீ எல்லாம் சிரிச்சோண்டு தான் பதில் சொல்கிறார், சிரிச்சோண்டு கேட்குறார் இல்லையே?
ஆ. வந்தாவா போனா போ. அர்ஜுனாயான விளையாட்டு மாதிரி.
வந்தாவா போ, அதுதான் வந்தாவா போனா போண்டு வந்து சிரிச்சோண்டு இருந்து சிரிச்சோண்டு கேட்டு கேட்டு சிரிச்சோண்டு பதிலேன்னு சொல்லி போட்டு ஆள் சரியா 12:30க்கு கச்சேரி கால மாடச்சலத்து கால வெளிக்கிட்டு நேரு எங்கே போனது?
ம். மாவையா பாக்க.
நேரு போய் எத்தனை குடிச்சாலும் சாப்பிட்டாலும் அது எனக்கு தெரியாது. நேரை பார்த்தா மாவசேனாராசா ஐயாண்ட அவர் பூதோடலுக்கு அஞ்சலி செலுத்தி போட்டு உண்மையை போய் மிகவும் அமைதியாக போய் அதை அஞ்சலி செலுத்தி என்ன அவர்களுக்கு எல்லாம் ஆறுதல் கும்பிட்டு ஆறுதல் சொல்லி என்ன எல்லாம் செய்து போட்டு அதில் அமர்ந்து இருந்தவர் கொஞ்சம் காலம் அமர்ந்து அதில் எல்லாம் எல்லாரோடையும் கதைச்சு போட்டு இது முடிகிற காரியம்.
ம். ம். ஆ.
யாரும் ஜனாதிபதி வந்து அங்கே அந்த அந்த கிரியை வீட்டில் போட்டிருக்கிற கதிரையெல்லாம் அமர்ந்தது.
<laughs>
சும்மா இப்போ கதிரை போட்டிருக்குன்னு தானே, அதில் போய் அமர்ந்து எல்லாரோடையும் பக்கத்தில் இப்படி இருந்தோட நடக்குது கதை.
ஓ!
கதைச்சு போட்டு ஏதோ கதைச்சு என்ன கதைச்சினமோ அது தெரியாது. இல்லை இது நான் இப்போ என்ன கேட்குறேன்டா, ஜனாதிபதி மேல யாரும் இப்படி வந்து இருந்து கதைச்சு வந்தால் அவ பெரிய பாதுகாப்போடு பொடிக்கான ஆமி போகும் இல்லையே.
<laughs>
அங்காலே எல்லாம் போய் நடுவுக்க போய் பார்த்துட்டு
ஜனாதிபதி மாரி செத்த பொடிக்கே இவ்வளோ பாதுகாப்பு.
ஓ இவ்வளோ பாதுகாப்பு எல்லாம் நடக்குது. இது சிம்லா வந்தார். அதுதான் எனக்கு ஒன்றும் விளங்கலடா. அப்ப என்ன தானே சொல்லுவார், உதண்டும் வேண்டாம் சும்மா இருங்கூடாண்டு.
இல்ல மற்றது ஏனப்பா அதெல்லாம்.
அதுதான். ஆனால் கச்சேரியில் சும்மா இல்லை, வெளியில நோமனா தெரிஞ்சது முழு பெருமடாப்பா எங்களை மாதிரி நிற்கிறாங்க உடுப்பு போட்டு வெள்ளை உடுப்பு முழுக்க கொண்டு வந்த விரட்டுற வேலையே இல்லை.
அப்ப ஆ. ஆ.
இது மக்கள் பார்த்து பெருளுமல்லோ. இது அந்த கதையில அந்த காதுக்கு கைக்கு ஏதும் கொழுவி இருக்கிறாங்கன்னு பார்த்தா தான் தெரியும் உங்களை பற்றி ஆளுண்டு, மற்றபடி ஒன்றும் தெரியல.
ஆ.
இதுக்குள்ளால போட்டு இதுக்கு கொழுவி இதுக்குள்ளே அதுகளையும் இதுகளையும் வச்சிருக்கேக்கான் தெரியுது. ஓஹோ இது கொஞ்சம் அந்த வில்லங்கமான வாட்டி போடக்கன்னு தெரியும் முடியும், மற்றபடி ஒன்றும் தெரியல.
இல்லங்க அடையாளம் காண்ற கஷ்டம்.
ஓ அடையாளம் காணல. அப்போ அந்த சுமத்த அப்படியே அப்படியே முடிச்சு போட்டு ஆள் அங்கே போய் ஆள் குளிச்சிருக்கு போல, சித்த உடுப்பு எல்லாம் குளிச்சு குளிச்சு போட்டு உடுப்பு மாற்றி கொண்டு அடுத்த உடுப்போடு எங்கே நிற்கிது?
ம். ஆ. ம்.
வல்வெட்டித்துறையில் நிற்கிது.
ச.
வல்வெட்டித்துறை மக்கள்கிட்ட போய் அதைத்தான் சொன்னவங்களும் ஓஹோ பிரச்சாரம் துவங்குது, இது என்ன உள்ளூராட்சி தேர்தலுக்கான பிரச்சாரம் தான் இது நடக்குது என்று சொல்லி போட்டாங்க.
<laughs> ஆ.
அப்போ அங்கெல்லாம் கணக்கு வாக்குறுதியெல்லாம் சொல்லிக்கிறார்.
வாக்குறுதிலாம் குடுத்தவர். அத நாங்கள் தனியா பார்ப்போம் என்ன?
ஓ அது ஓ இதை வாக்குறுதியை தனியாக பார்ப்போம்.
வாக்கு ஓ!
இதோட அவர் என்னென்ன சொன்னார்ன்றதை கதைப்போம்.
சொல்லிவிடுவோமா அப்ப? சொல்லிவிடுவோமா?
ஓ கதைப்போம்.
ஓகே.
அவர் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த இன மத பேதம் இல்லாமல் தானே வாழணும்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்போ இன மத பேதம் இல்லாமல் நாங்கள் இலங்கையிலே ஒரு விழா ஒன்றை கொண்டாடுவோம் இனி.
ஆ.
ஓ வரியத்திலே அக்டோபர் மாதம் ஒரு விழா கொண்டாடுகிறோம். நீங்கள் சித்த வரியன் சைவாக்கள் சிங்களாக்கள் கொண்டாடுறது, தீபாவளி என்றால் சைவாக்கள் கொண்டாடுறது, இஸ்லாமியற்ற என்றா இஸ்லாமியர் தான் கொண்டாடுறேன்டா தனித்தனியாக கொண்டாடு நீங்கள்.
ம்.
இனி ஒன்றும் வேண்டாம், அக்டோபர் மாதம் எல்லாரும் சேர்ந்து ஒன்றை கொண்டாடுவோம்.
ம். ம்.
நல்லதோ இல்லையோ, நல்ல விஷயம்.
நல்ல விஷயம் என்ன?
அப்போ
இல்லைங்க நாங்க இந்த இத அவருக்கு முகத்துல இத அடிக்குது.
அடிக்குது வெயில்.
மற்றவன் திருப்பி எடுப்போம். ஓகே. அங்கால வெயில் வெயில்.
அங்கால பேருந்து அப்போ அங்கே வெயிலாக இருக்கு சரியா கண்கூசு.
ம். ம்.
அப்போ அக்டோபர் மாதம் ஒரு விழா கொண்டாடுறோம்னா மற்ற அந்த பாடசாலை கல்வி சம்பந்தமாக ஆசிரியர்கள் கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்குது தானே.
ஓ!
ஆசிரியர்கள் தட்டுப்பாட்டை தான் உடனடியாக தீர்க்கிறேன்னு சொல்லிக்கிறேன்.
ஆ.
ஓ ஆசிரியர் பற்றாக்குறை நிறைய இருக்குது. ஆனால் இப்போ முதல் பற்றாக்குறையை விட எங்கண்டி ஆக்களும் கொஞ்சம் கவனிக்கணும். இந்த ரான்சம் மாற்றங்கள் இருக்கிற மாற்றங்களை சரியாக செய்யணும் இல்லையே.
ம், ம்.
ஒரு பள்ளிக்கூடத்தில் 10 பேர் கூட இருந்தால் ஒரு பள்ளிக்கூடத்தில் 15 பேர் குறைய இருக்குது, ஆக்கள் காணாமல் இல்லையே.
<laughs>
அதெல்லாம் இருக்குது. அப்படித்தான் எல்லா உத்தியோகத்தர்களுடைய மாற்றங்களும் இருக்குது.
தங்கட தங்கட வசதிக்கு ஏத்த மாரி.
வசதிக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொள்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. அதுபோல் வடிவாக செய்யணும். மற்ற பொது நூலகத்தை பற்றி காய்ச்சிக்கிறார்.
ம்.
பொது நூலகத்தை நான் விஸ்தரிக்கணுமோ என்ன செய்யணும், அதை நான் ஒரு செய்தாரன், உங்களுக்கு என்ன புத்தகம் வேணுமோ என்ன வேணுமோ எல்லாம் எல்லாம் வேணுமென்று கேளுங்கோ, தரலாம்.
நிறைய புத்தகங்கள் ஒண்ணு தாரன். ஆ தரலாம்.
கேட்காம நான் தரலாம் என்றால் ஒன்றும் செய்யலாது, சரியோ?
ம், ம்.
அப்போ அதை சொல்லியிருக்கிறேன். மற்றது என்ன சொல்லியிருக்கிறேன்டா,
போலீஸுக்கு வாங்கண்ட.
ஓ அது வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு கேட்டோம்.
வேற வாய்ப்பு.
வேலை வாய்ப்பு 3000 2000 வேலை வாய்ப்பு நிரப்பப்பட இருக்கா, 2000 பேருக்கிட்ட நிரப்ப இருக்கான் வடக்கில்.
ஆ.
அப்போ வடக்கில் அதுலேயும் போலீஸ் நிரப்பலாம்னு தான் யோசிக்கிறேன்.
அப்ப
2000 போலீஸையும் எங்கள்ட தமிழராக வந்தால் ஒரு ஓ அப்போ வடிவா வெளியிட்டு நீங்கள் வர தயாரா தயாரா ரெண்டு இப்படி இப்படி ஒரு கேட்டால் என்ன எங்கடையா ஓ ஓன்னு கேட்குதாங்க சத்தம்.
நல்லா இருக்கும். ஆ. ஆ.
ஓமண்டுனம் இளைஞர்கள் நிறைய வேலை வாய்ப்பு போயிடும். இப்போ பிரச்சனை இல்லாட்டி என்னப்பா முந்தி தான் பயம் துவக்குக்கு இருந்த முந்தி காலம் எல்லாம் இருந்தவங்க.
ஆ. இல்ல முதல் தமிழாக்கள்லாம் போலீஸ்ல இருந்தவங்க தானே.
இப்போ இந்த எங்கள்ட பிரச்சனைக்கு உள்ள வந்த நாடி பயந்து ஆக்கள் பிரச்சனைகள் இனி பிரச்சனை போகலாம். என்ன போலீஸுக்கு எனக்கு ஒரு ஆசை போலீஸில் போகலாம்னா நேர்மையாக இருக்கிறது கஷ்டம். என்ன சனங்கள் எல்லாம் நேர்மையாக இருக்கும், அதுக்குள்ளேயும் அடிச்சு போடுவாங்க வந்து பயமாக.
<laughs>
அப்போ உண்மையாக போலீஸில் போய் எங்களை ஆக்கள் படிக்கக்கூடிய ஆக்கள் இல்லை, படித்து மேலே வந்துடலாம்.
ம்.
இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் பதவிகள்ல இல்லையே ஆக்கள்.
குடுப்பாங்க. ம், ம்.
அங்கே போனால் அவன் சிங்களத்தில் கதைக்கிறான், என்னென்று முறைப்பாடு கொடுக்குறோன்றது யானை இல்லையே.
தெரியாம கிடக்கு. ம்.
அப்போ எங்களை ஆக்கள் உண்மையாக போகலாம், நல்ல சம்பளம் தானே அப்போ.
சம்பளம்.
ஓ ஆனால் இந்த ரவிக்கு போலீஸுக்கு போவான், மற்ற போலீஸுக்கு போவான், ரவி போலீஸ் தான் ரோட்டில் நிற்கணும் இல்லையே.
<laughs> மரியாதையான வேலைகள்.
மரியாதையான வேலை, நல்ல வேலை. மரியாதையாக இருந்தால் எங்கேயும் மரியாதையாக வேலை. எந்த வேலையும் நான் முதல் மரியாதையாக இருக்கணும்.
ம்.
மரியாதையாக இருந்தால் எங்களுக்கு மரியாதை கிடைக்கும்.
கிடைக்கும்.
நான் ரவுடியாக இருந்தோண்டப்பா மரியாதை இல்லை மரியாதை இல்லைண்டா என்ன அவன் வடிவேலு மாதிரி நான் ரவுடி நான் ரவுடி நான் ரவுடின்னு சொல்லி ஒரு பிரியோசனம் இல்லை.
என்ன செய்றது? என்ன யோசனை?
அப்போ அதையும் சொல்லிக்கிறேன்.
ம்.
மற்றது என்ன சொன்னா தொழிற்போட்டை, தொழிற்போட்டை இருக்குது வடக்கில், தொழிற்போட்டை இருக்குது.
ஆ 3 இடத்துல அமைக்க போறாங்களாம் என்ன?
அது பழைய பேட்டையெல்லாம் எங்கே காங்கேசன் துறையில் சீமெந்து தொழிற்சாலை இருக்குது.
காங்கேசன்துறை. ம், ம்.
உண்மைதானே? இங்கே பிறந்தாலே என்ன நடக்கும்?
எங்கட உப்பு இருக்கு. மற்றது ரசாயன ரசாயன தொழிற்சாலை.
உப்பிருக்கடா பிறந்த ரசாயன தொழிற்சாலைன்னு வந்தால் இந்த வடக்குல இருக்கிற வெள்ளாமைகளுக்கு எல்லாம் ரசாயன மருந்துகள் இருக்கிற அடிக்கிற மருந்துகள் அதெல்லாம் அங்கே தயாரிச்ச முந்தி.
ஓ! ஆ.
ஓ உனக்கு இது தெரியாது என்ன? அந்த ரசாயன தொழிற்சாலையை திறந்தாலே எங்களுக்கு எவ்வளோ பெரிய யோசனை. மற்றது இங்கே மாங்குளத்திலே மட்டும் திறக்க போகிறேன்.
ஆ.
அப்போ முடிஞ்சிய கதை. எல்லாத்தையும் திறந்தால் எங்கள்ட இளைஞர்களுக்கு இந்த போத வஸ்து சிந்தனை வராதடாப்பா.
வேலையிலே போனால்
வேலைக்கு போனால் அவனவன் வேலைக்கு போய் காணா போய் பின்னே வந்தால் ஏன் இந்த தேவையில்லாத சிந்தனை வருது? அப்போ இளைஞர்கள் ஜோதிகளுக்கு வேலை வாய்ப்பு வரும். வேலை வாய்ப்பு வந்தால் சிந்தனைகள் ஒரே சிந்தனையாகும். மறு சிந்தனைக்கு கேடுகட்ட சிந்தனைகளுக்கெல்லாம் இடம் இம்மியும் இடம் இல்லாமல் வரும்.
இடம் இல்ல. இனியும் இடம் இல்ல.
அதை செய்திருக்கிறேன். மற்ற என்ன கதை செய்வார்?
ம்.
எனக்கு அரசு துறையில அது போலீஸ் பற்றி கதைச்சினாங்க.
வெற்றிடங்கள் நிறைய இருக்குது. ஆ, ஆ.
மற்ற அந்த போதையை பற்றி கதைச்சுக்கிறோம். அதுதான் எனக்கு எங்களுக்கு மெயின்.
ஆ, ஆ.
என்னடா போதை ஒழிப்பு, இது போதை கொஞ்சம் மோசமாக இருக்குது என்று சொல்லிக்கிறேன்.
ம்.
மற்றதுடாப்பா அதை சொல்லிக்கிறேன். நான் ஒன்று போதையை ஒழிக்கணுமா தான் அதை செய்தாருன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
அது கொஞ்சம் பஞ்சிப்படுதாரு, அங்கே பயப்படுதோ. பெரிய பெரிய புள்ளிகள் எல்லாம் இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் தான். உடனே எடுத்தோடனே எடுத்தோம் கவுத்தோம் இல்லாமல் மெல்ல மெல்ல எடுத்து.
எல்லாம் செய்யலாம். செய்ய இயலாது.
மற்ற இன்னொரு விஷயம் நான் சொல்ல வந்து போனால், உங்க கூட்டத்தில் இந்த போலீஸுக்காரர் இருக்கிற போலீஸுக்காரரை பற்றி சொல்லி விட்டாங்களாரோ, இவ போலீஸுக்கு நாங்கள் அறிவிச்சா போதை பொருள் அப்படி இப்படி இருக்குன்னு சொன்னால் அவை அந்த போதை பொருள் வச்சுக்கிறார்களுக்கு அறிவிச்சு போடணும், இவை உங்கள்கிட்ட இப்படி சொல்லுவோம், இப்படி பிரச்சனை நடக்குது, அதில் பெரிய பிரச்சனை உண்டு.
ம். ம்.
யாருக்கு சொன்னது? ஜனாதிபதி சொல்லி விட்டாங்க.
எப்படி?
ஜனாதிபதி உடனே போலீஸ்காரரை ஒழுப்பி, போலீஸ் அதிகாரி ஒழுப்பி, இப்படி பிரச்சனை இருக்குன்றால் அப்படி இருக்கலாது, நீங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கணும், இதுக்கான சரியான நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு நேற்று சொல்லியாச்சு.
ம். ஆ. <laughs>
இது கஷ்டம்தான் இல்லையே? அப்போ இனி கொஞ்சம் கஷ்டப்படுகணும். அப்போ அதுக்கு தக்க மாதிரி இனி நடக்கும் இல்லையே? அப்போ அதுவும் ஒரு பிரச்சனை முடிஞ்சுது. மற்றது போதை ஒழிப்பு அப்படி இப்படி கொஞ்சம் வாக்குறுதிகள் இருக்கிற அதுதான் இது கேட்டது.
ம். நிறைய விஷயங்கள்.
தசாவதாரம் கமல்ஹாசன் படம் பார்த்தீங்களோன்னு கேட்டார். கமல்ஹாசன் படம் நாங்களே பார்க்குறோமோ பார்க்க இல்லையோ, தசாவதாரம் அவர் பார்த்துக்கிறேன்றது மட்டும் தெரியுது.
வாழ்த்துக்கள்.
ஓ, இதால வாழ்த்துக்கள். இதே என்ன சொல்லிக்கிறேன்டா, அவரை மாதிரி அரசாங்கங்கள் 10 வேஷம் போட்டுருக்கிற முன்னாள் அரசாங்க முன்னாள் ஜனாதிபதி மாதிரி 10 வேஷம் போட்டு 10 இடத்தை மாளிகை கட்டி வச்சுக்கணும்.
ஆ. தசவதா
ஓ, தசாவதாரம் ஒவ்வொரு உருவத்திலையும்
தசாவதாரம் மாரி. <laughs>
ஒவ்வொரு மாளிகை அங்கே கண்டியில் நுவரெலியால அங்கே இங்கே இங்கே எங்கள்ட காங்கேயந்துறையிலையும் கொண்டு காட்டிக்கிறாங்க.
ஆ.
ஓ ஐயோ புண்ணியம் கிடைக்கும், எனக்கு இந்த மாளிகை ஒன்றும் வேண்டாமப்பா.
<laughs>
அந்த மனுஷன் என் காரில் வந்து தேத்தனியை அதில் குடிச்சிட்டு இதில் வந்து இப்படியே போகிற மனுஷனுக்கு என்னத்துக்கு மாளிகை இல்லையே? அடே நீ பார்த்து வெள்ளை ஷர்ட்டு, சும்மா ஒரு ஷர்ட்டு, ஒரு ஜீன்ஸு, ஆள் உள்ளுக்கு வெந்நீரை போடுற இல்லை மாதிரி கிடக்கு.
நான் தோடற மாரி தான் இப்ப.
எனக்கு பார்க்க போகிற ஷர்ட்டு மாதிரி கிடக்கு.
<laughs> சும்மா என்ன செய்வோம் உடுப்பு மாரி தான் இருக்கு.
ஆனால் சிமாட்டா இருக்கு, ஜிம் செய்கிறாரோ இந்த ஷர்ட்டும் அதான் நீ அடிச்சிருக்கிற. அடிக்கடி உடுப்ப கதை எனக்கு ஒரு புறாமையாக தான் கிடக்கு.
<laughs>
இப்போ புதிய கலட்டி போட்டோன்னு போடுவேன் போடக்கு கொஞ்சம் பார்த்து இரு சரியோ.
ம்.
அப்போ அவர் சுமாட்டா இருந்த ஒரு அழகாக இருந்தது வந்து இவ்வளோ சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்போ இவ்வளோ நடக்குமோ நடக்கலையோன்னு முதல் பார்ப்போம். இனி நடக்குமே, நடக்கத்தானே வேணும்.
சொயாலாவே சொன்னா நடக்குத்தானே வேணும்.
எனக்கு அந்த போலீஸுக்கு நேராக சொன்னதும் ஒரு நல்ல ஒரு கருத்து. என்ன போலீஸ்காரன் பயந்துருப்பான், ஜனாதிபதிக்கு இவங்க போட்டு கொடுத்துட்டா ஜனாதிபதிக்கு சொல்லி விட்டோம்னா அது சொல்ல வேண்டிய ஒன்றுதான், நல்ல ஒரு கருத்து.
வந்த இடத்துல.
அது சொன்னவர் ஆரோதரியா நன்றி இல்லையே.
ம். ம்.
மற்றது எங்கண்ட இவர் இருக்கிறாரல்லோ மாவட்ட செயலாளர் எங்கண்ட பிரதீபன் ஐயா, மருதலிங்கம் பிரதீபன் சார், அவர் ஒரு பிரசன்டேஷன் செய்து விட்டாராம் அங்கே எதுக்குள்ள உள்ளுக்கு வச்சு.
ஓ! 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 ஆ, ஆ. மாட்டு சேலத்துல.
ஓ ஓ மாவட்ட செயலருக்கு இவர் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அவர் தான் அப்படித்தான் வாராக்களுக்கு செய்யணும் இல்லையாரே.
ஆ, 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 ஓ. ம், ம்.
இப்போ பிரதேச செயலகத்துக்கு வந்தால் பிரதேச செயலாளர்கள் செய்யணும்.
செய்யணுமோ?
அப்போ அதே அந்த திட்டங்களை எல்லாத்தையும் பகுத்து பார்த்து அப்படி எல்லாம் செய்யணும். அப்போ அவர் நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன் செய்தாங்க, அதை வாழ்த்தினவர் நிறைய பேர்.
ஆ.
ஓ வாழ்த்தினவர், இவரும் வாழ்த்தியிருக்கிறார், அர்ஜுனாவும் வாழ்த்தி இருக்கிறார்.
ஆ.
நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன் செய்தவர் ரெண்டு ஜிஏ செய்திருக்கிறார். அப்போ அவர் உண்மையிலே அதுதான் தேவை. அதுதான் முழு விஷயம் அடங்குது. அப்போ அதை பார்த்தாலே மிச்சம் ஒன்றும் கதைக்கவே தேவையில்லை. ப்ரெசன்டேஷன் சரியாக அமைஞ்சுதென்றால் மிச்சம் கதைக்க தேவையில்லை.
ம்.
அதான் சுருக்கம். என்ன மண்டைய மண்டையாட்டுற உனக்கு தெரியும் தானே, இல்லை ஐசிடி நீ செய்திருப்பேன்.
சமரி. சமரி.
அப்போ சமரி அதுதான்.
சமரி.
அப்போ அதை அப்படி அம்சமாக செய்து நான் எங்கே உதுக்கு எத்தனை ஐட்டம் பண்ணியிருப்பேன், படம் படம் அதை செய்து இதை செய்யுன்னு என்ன எல்லாம் செய்து போட்டு லிஸ்ட் ஒன்று வச்சு இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்கிறேன்னு அந்த ஆன்ற செய்தியில வாசினாங்களே இல்லை அன்றைய கேட்டது இல்லை மாவட்ட செயலாளர் வேறு ஆளுநர் எல்லாம் கேட்டுக்கிறோம் இல்லோ என்ன வேணுமெண்டு எல்லாம் என்ன வேணுமெண்டு இவர் கேட்டால் அதை கேட்ட வேடா ரெண்டு மூணு விஷயம் என்ன என்ற பேப்பர் உணவு சொல்ல மாட்டேன்.
ம். ஆ. அனுராயா அனுராயா. என்ன என்ன வேணும்? ஆ. பேப்பர்ல இருக்கு.
பேப்பர் மாதிரி கேட்க சொன்னான் என்னென்னு கேட்ட வேணும்.
ஓ! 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 சரி, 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 சரி.
அப்போ அப்படியெல்லாம் கேட்டுருக்கணும். அப்படி அதுதான் அப்படி தான் இருக்கணும்.
ம்.
அவருக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை அந்த பிரச்சனை நாங்களும் வாழ்த்து சொல்லுவோம்.
நாங்களும் வாழ்த்துக்கிறோம்.
நல்லா நாங்கள் பார்க்க இல்லை, ஆனால் நாங்கள் பார்க்கல நல்லா இருந்துட்டு மற்றவர்கள் வாழ்த்தினார்கள்.
ம், ம், ம்.
அப்போ நல்லா தானே இருக்கும். அப்போ நாங்களும் அதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம், ம்.
மற்ற அப்போ அதை மற்றவர்கள் சொன்ன மாதிரி தேர்தலுக்காகவோ தன்னுடைய இதை தக்க வைப்பதற்காகவோ இந்த வாக்குறுதிகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நாங்கள் அன்பு தோழரையும் வேண்டிக் கொள்கிறோம், வினியமாக கேட்டுக்கொள்கிறோம், ஆண்டவனையும் கேட்டுக்கொள்கிறோம்.
ம். வினயமாக கேட்டுக்கொள்றோம்.
எங்களுக்கு சரியாக ஒரு தீர்வு பெறணும், தமிழ் மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக வாழணும், உங்களுடைய ஆட்சியில் சந்தோஷமாக வாழும் என நம்புகிறார்கள் தமிழ் மக்கள்.
ம்.
நேற்றையான் சனத்திரளை பார்த்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள், உங்களுக்கு இளைஞர்கள் ஜோதிகள் சப்போர்ட் கூட இருக்குது.
கூட இருக்கு. கட்டாயம்.
ஏனென்றால் நீங்களும் ஒரு இளமான இந்த நாடி உங்களுக்கு அந்த இளையோர் மட்டம் கூட அவருக்கு ஆதரவாக இருக்குது.
ஏவிபிக்கு எப்பயும் அப்படி ஒரு இது இருக்கு.
அவரை நடிகர்களை பார்க்கணுமென்று துடிச்ச மாதிரி அவர் பார்க்கணுமென்று வந்த குரூப்பு தான் கூடு, அவரை பார்க்கணுமென்று வந்த குரூப்பு கூட.
கூட நேற்று.
அப்போ அதுபோல் நீங்கள் மதிக்கணும், மதித்து ஒரு சரியான ஒரு செயல்பாடை செய்யணுமென்று நாங்கள் வினியமாக கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
அது நீங்கள் செய்வீர்கள் நம்பி நம்புகிறோம் நாங்கள்.
முருகனும் சின்னாவும் கேட்குறோம். இப்ப இரண்டால் முருகனும் சின்னாவும் என்ன கேட்குறாங்கன்னு சனம் பார்த்து கொண்டு நிக்குது.
முருகனும் சின்னாவும் இப்போ ஜனாதிபதியை வினியமாக கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் அவர் செய்வார் ஏனென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். ஆனால் வலம்புரி ஆசிரியர் சொன்னதிலும் ஒரு நல்ல கருத்து என்னன்னு சொன்னால், உங்களுடைய ஆட்சியில் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம் என நம்புகிறோம், நீங்கள் செய்வீர்கள் என்று நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் நீங்கள் விட்டுட்டு போனால் உங்களுக்கு அப்புறம் பாரதம் பேந்தும் கும் என்ற அரசாங்கங்கள் வந்து என்றால் எங்களுக்கு நாங்கள் பங்கெடுக்க போக தயாராக இல்லை.
கரெக்ட் சார். யார் நாதி? <laughs>
எங்களை நீங்களே பாதுகாத்து ஏதோ ஒரு வழியை செய்து போட்டு போகணும்.
ம். ஆ சும்மா போ.
சரி, இந்த 5 வருஷம் அடுத்த 5 வருஷம் நீங்கள் வந்தாலும் பெறணும்.
ம்.
வந்தால் அடுத்த பிறகு நாங்கள் எங்கே போகிறதுன்றதை நீங்கள்லாம் தீர்மானிக்கணும்.
ஆ.
அனுர.
அதுதான் தீர்மானிக்கணும். இதை எங்களுடைய யாழ் மாவட்ட அவருடைய ஆட்சி, அரசு ஆட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் எல்லாரும் கருத்தில் கொண்டு அவருக்கும் இதை சொல்லணும்.
கருத்தில் விழணும்.
இப்படியெல்லாம் கதைக்கிறார்கள் தமிழ் மக்கள் எல்லாம் கதைக்கிறோம், இதுக்கு தோழர் நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் வேணும் என்று சொல்லி நீங்களும் அதை வினியமாக அவருக்கும் சொல்லி அதுக்கான பதிலையும் அவர்கிட்ட கேட்டு எங்களுக்கு மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு இதை சொல்லணும் என்று கேட்டுக்கொண்டு
ம். ம். கேட்கணும். சொல்லுங்கள். கேட்டுக்கொள்கிறோம். மற்றது என்னென்றால் இவங்கள் அந்த எங்களோட தமிழ் கட்சிகளை பற்றியும் ஒரு இது ஒன்று விமர்சனம் ஒன்று சொன்னவர் போல ஜனாதிபதி.
ஜனாதிபதி தமிழ் கட்சிகளை பற்றி
ஓ ஓ ஏனென்றால் சொன்னால் இந்த அந்த பெரிய பழைய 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 கட்சிகள் எல்லாம் வந்துட்டு அந்த இப்போ திரும்ப திரும்ப புத்துயிர் பெறுற மாதிரி செயற்பாடுகள்லாம் நடக்குதா?
செயல்பாடு. ஓ அது அங்காலே ஓ ஆதரவு தெரிவிக்கணுண்டோ,
ம். ஆ நடக்குதாம். அதுக்கு எங்கண்டிய ஆக்களும் தெரிவிப்பாங்க. ஏடா போன முறை நாங்கள் சஜித்துக்கு போகிறோன்னு சொல்லிக்கொண்டுண்டா.
ஓ ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு அவர் சொல்லல, ஜனாதிபதி சொல்லல, அது ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள்.
ஆ இல்லை வர அப்போ ஆ ஆ ஆ ஆ இல்லை இல்லை
எங்களை ஆக்களும் சேர்ந்து ஓ மண்டுபுரம் போகணும் என்று சொல்கிறார். அது அவர் சொல்லல, அவர் சொல்லல.
ஆ ஆ ஆ இல் ஆ ஆ
மற்றது இந்த அரச மாளிகை இருக்குல்லோ, அந்த மாளிகையை என்னத்தை நீங்கள் எனக்கு வேண்டாம் ஐயா, உங்களுக்கு கோயிலாக்கணுமோ அல்ல நூலகமாக்கணுமோ பல்கலைக்கழகத்துக்கு வேணுமோ அல்ல பாடசாலை ஆக்கணுமோ எது வேணும் மாற்றி விடுறேன்.
ஓ ஓ ஆ ஆ ஆ
அந்த சாமியார் கேட்ட மாதிரி கேளுங்கள் தரப்படும்.
கேளுங்க.
என்ன வேணும் நான் மந்திரம் மோதி வேணும் புஷ்ன்னு போட்டு விடுறேன், அது பல்கலைக்கழகம் ஆகும். பல்கலைக்கழகத்துக்கு கணக்கு காணி தேவை என்று சொல்லியும் வீடுகள் காணாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டோன்னு தெரியணும்.
கேட்டு நிற்கிறீங்க.
பல்கலைக்கழகத்தின் ஒரு பகுதியாக்கினா மிகவும் நல்லா இருக்கும் இல்லை?
நல்லா படிச்சதா போயிடும் என்ன?
படித்தா போடும் ஒவ்வொரு கோர்ஸ் ஒரு கோர்ஸ் எங்கே திறந்துக்கிறோம். அது எங்களுடைய இவர் இருக்கிறார் தானே, எங்களுடைய விசிஓ என்ன பேர் விசி துணை.
சந்திரசேகரன் ஐயா. ஆ எங்கண்ட சற்குணராஜா.
நேற்று கண்டேன் நான் அதில் பூனவர். எனக்கு அவரில் நல்ல விருப்பம் தானே.
ஆ அங்கே வந்தாரா?
நான் நடுவே சொல்கிறேன் பேச்ச அங்கே வந்தாரோ கூட்டத்து போயிருப்பேன் தானே, அவர் போத்தானே வேணும்.
ஆ ஆ ஆ
ஓ அப்போ அவரும் ஒரு வாகனத்தில் போனவர் கண்ட நாங்கள்.
ஆ
அப்போ அப்படியெல்லாம் அவர் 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 அவரும் அது கேட்டுட்டு டக்குண்டு ஓ அவருக்கு கதை கேட்டிருக்க தானே சொல்கிறாரு, எதனுக்கு வேணுமெண்டு என்ன ஏதோ ஒன்று நல்லதாக அமைஞ்சால் நல்ல.
ஸ்ரீ சார் ஸ்ரீ சற்குணராஜா ஐயா. எங்களுக்கு நல்லது.
இறைவா அனுரா தோழரே
ம். <laughs> பார்த்துக்கிட்டு செய்யுங்க.
பார்த்துக்கிட்டு தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல விடிவை தாருங்கள். உங்கள் ஆட்சியில் ஒரு விடிவு வர வேண்டும். உதய சூரியன், தமிழ் மக்களின் உதய சூரியனாக நீங்கள் எழ வேண்டும். தமிழ் மக்கள் அதில் நன்மை பெற்று தங்களுக்கென்றொரு ஆட்சியிலே தங்களுக்கென்றொரு ஒரு ஒரு நிர்வாகத்துக்குள்ளே வாழணும்.
சந்தோஷமாக இருக்கணும்.
என்ன வாழ்ந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த அளவில் நீங்கள் செய்வீர்கள் என நம்பிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.